ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்ய போகிறோன்னா tomato Spaghetti. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நம்ம இந்த Spaghetti தான் பண்ண போகிறோம். இதுலேயே நிறையா வெரைட்டி இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்பெகட்டின்னு சொன்னீங்கன்னா இதோ பாருங்கள், இந்த மாதிரி நீட்டமாக இருக்கும். இந்த மாதிரி Spaghetti வாங்கிக்கோங்க. உங்கள்கிட்ட பாஸ்தா அந்த இந்த ஷேப்லலாம் இருக்கும்ல, சங்கு ஷேப்பில் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் இதே மெத்தடில் அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி இந்த Spaghetti ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம் எடுத்திருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்த போகிறோம். ஆயில் ஏன் சேர்த்துறோன்னா Spaghetti வடிகட்டும் போது ஒட்டாமல் வரதுக்காக.
இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு, நம்ம ஸ்பெகட்டியே போட்டுடலாம். இது அப்படியே முழுசாக போடணும், நீங்கள் உடச்சி இதை போடவே கூடாது. இந்த Spaghetti வேகிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமாச்சு ஆகும். அது வரைக்கும் நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க.
பாருங்கள், ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப வெந்துடவும் கூடாது, அதுக்குன்னு கொல கொலனும் ஆயிடக்கூடாது. பாருங்கள், இப்படி உடச்சி விட்டா உடையணும், இந்த பதத்தில் இருக்கணும்.
இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம் தேவையான அளவு.
எண்ணெய் சூடாகிறதுக்குள்ளே நம்ம தக்காளி அரைச்சி வச்சுக்கலாம். நான் ஐநூறு கிராமுக்கு இன்றைக்கி ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். நான் ஏன்னா நம்ம இன்றைக்கி tomato Spaghetti பண்ண போகிறோம், அதுக்கு tomato தான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு. ஸோ tomato கொஞ்சம் நிறைய எடுத்தால் தான் அது கொஞ்சம் டேஸ்ட் வரும். ஸோ நான் ஆறு தக்காளி எடுத்திருக்கேன். இதே நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆயில் சூடாயிடுச்சு. இதில் ஒரு நாலு பல்லு பூண்டு நறுக்கி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா இந்த பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கணும் பூண்டு.
இதில் ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயம். இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் இருக்குது. ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு கேப்சிகம். இது வந்து நம்ம நல்லா தாளிக்கணும்னு இல்லை, சும்மா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டூ மினிட்ஸ் வதக்கி விட்டுக்கோங்க. இது பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது ஊற்றிக்கலாம். தக்காளி ஊற்றினதுக்கப்புறம் இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம இது பண்ணணும், வதக்கணும். அதனால நம்ம சிம்லேயே வச்சு வதக்கிட்டே இருங்க. பச்சை வாசனை போய் அந்த எண்ணெய் மேலே வர அளவுக்கு. இப்போ பாருங்கள், பச்சை வாசனை போய் இப்படி வந்துருச்சு. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு, ஆல்ரெடி ஸ்பெகட்டியில் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதில் வந்து இவ்வளோ தேவையான அளவு, அது அந்த அளவு தேவையான அளவை விட கொஞ்சம் கம்மியாக. அடுத்து மிளகாத்தூள் தேவையான அளவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இந்த மாதிரி தண்ணியாக க இந்த மாதிரி தண்ணியாக இருக்கக்கூடாது தக்காளி, நல்லா கிரேவி மாதிரி கொஞ்சம் இது இறுகி வரணும். அந்த டைமில் தான் நம்ம Spaghetti போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆரிகானோ, கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். சுகர் நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கலக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பத பதத்தில் இருக்கும்போது நம்ம இப்போ வேக வச்சு எடுத்த ஸ்பெகட்டியை போட்டுக்கலாம். Spaghetti போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கலக்கி விட்ட பிறகு tomato சாஸ் அது சேர்த்திக்கலாம். tomato சாஸ் இல்லைனா நீங்கள் சில்லி சாஸ் கூட சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு க்யூப் சீஸ் எடுத்திருக்கேன். க்யூப் சீஸை துருவி விட்டுக்கலாம். நீங்கள் மொசரல்லா சீஸ் கூட ஆட் பண்ணலாம். எந்த சீஸ் இருந்தாலும் ஆட் பண்ணலாம். சீஸ் இல்லை அப்படின்னா விட்டுருங்க, அது ஆப்ஷனல் தான். சீஸ் போட்டதுக்கப்புறம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது நல்லா இது மெர்ஜ் ஆகணும். அதை அந்த அளவுக்கு நீங்கள் கல கலக்கி விட்டுக்கணும். பாருங்கள், சீஸ் எல்லாம் நல்லா மெர்ஜ் ஆகி எல்லாம் ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ பிளேட்டிங் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம tomato Spaghetti ரெடி.